இந்த சகோதரன் நிர்மலன் அவருடைய மனைவிக்கு பிறந்த இந்த குழந்தை பிறந்து ஒரு சில யா பிறந்ததிலே இருந்து இந்த குழந்தையினுடைய வயிற்றிலே ஒரு கட்டி வளர ஆரம்பித்தது. அதை இவர்கள் கவனிக்கவில்லை. அதன் பின்பதாக வைத்தியரிடத்திலே கொண்டு போய் அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தபோது அதுக்குள்ளே பெரிய ஒரு கட்டி இருப்பதாகவும், இது நிமித்தமாக அந்த குழந்தையினுடைய ஈரல் விரிவடைந்திருக்கிறதாகவும் வீங்கி இருக்கிறதாகவும், அதைத் தொடர்ந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக இந்த குழந்தைக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லி டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்து இவர்களை அனுப்பியிருந்தார்கள். இன்னொரு நாள் ஒரு ஸ்கேனிங்க்கு வரும்படிக்காக, இரண்டாவது ஸ்கேனிங்க்கு. அதுக்கிடையிலே இவர்கள் புதன்கிழமை ஆராதனையிலே வந்து, இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே வந்து குழந்தைக்காக ஜெபிக்கப்பட்ட போது அந்த கட்டி மெதுமெதுவாக அது அமர்ந்து அதில் ஒரு தழும்பு இருந்து தழும்பும் இப்பொழுது குறைந்து போய் அந்த வீக்கம் முழுவதும் நீங்கி போய்விட்டது. எப்போ நீங்கள் திரும்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க? போன வியாழக்கிழமை ஆஸ்பத்திரியிலே மீண்டும் அந்த டாக்டர் சொன்ன மாதிரி மாதிரி ஒரு ஸ்கேனை எடுக்க சென்ற போது அவர்கள் ஸ்கேனை எடுத்து போட்டு சொன்னார்களாம், என்னத்துக்கு இந்த ஸ்கேன் எடுத்தது? ஏனென்றால் இந்த குழந்தையிலே ஒரு கட்டி இருந்த தழும்பே இல்லை என்று சொல்லி அவர்கள் கூறி அனுப்பியிருக்கிறார்கள். சரி சகோதரி, இந்த சாட்சியை சொல்ல நாங்கள் கேட்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கூறுகிறேன். என் குழந்தைக்கு பிறந்ததிலிருந்து ஒரு கட்டி உருவாகியிருந்ததை நான் கவனிக்கல. கொஞ்ச நாள் போக பெரியவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தைக்கு வயிறு பெருசாக இருக்குது பாருங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு மனம் திருப்தி இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. என்னம்மா இவ்வளவு நாளைக்கு கவனிக்காமல் வச்சுருந்துருக்கிறீங்க, கொண்டு வந்திருக்கலாம் உடனேன்னு சொல்லி. நான் இன்றைக்கு தான் கண்டதனால கொண்டு வந்தேன்னு சொன்னேன். சொன்னாங்க, இது பெரிய ஆப்ரேஷன், நீங்கள் உடனே ரத்தம் செக் பண்ணிட்டு அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லி. அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் கொண்டு வந்தேன். அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் உபவாசம் இருந்து இங்கே கொண்டு வந்தேன். வெளிப்படலை என் குழந்தைக்கு. கர்த்தர்கிட்ட நான் விண்ணப்பித்தேன். அதே மாதிரி எனக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். கர்த்தருக்கு கோடி கோடான ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹalleluya. ஆமென். God bless you. Right.